இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? உம்மை சுற்றிலும் என்ன நடக்கின்றது என்பதை பார், சமுதாயமே விழித்துக்கொள். நம்மை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிறார்கள். நம்முடைய பள்ளிவாசல் பாபர் மஸ்ஜித் 500 ஆண்டுகளுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். பள்ளிவாசலுடைய நிலத்தை நமக்கு மீட்டு தருவார்கள் என்று நீதிமன்றத்தை நம்பினோம். கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக வெளியேற்றி விட்டார்கள். போனா போகட்டும்னு வெளியே 5 ஏக்கர் நிலத்தை நமக்கு தந்தாங்க. நம்ம என்ன பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நிலம் இல்லாத பிச்சைக்காரர்களா? இந்த அநியாயத்தோடு முடிந்தது என்று நாம் பார்த்தோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு பள்ளிவாசலா குறி வைக்கிறார் இந்த சங் பரிவார் கும்பல்கள். பார், நம்முடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கிறார்கள், நம்முடைய வாக்குரிமையை பறிக்க முற்படுகிறார்கள். இந்த தருணத்தில் நாம் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும். ஜனநாயக பூர்வமான முறையில் போராடி நமக்கு நேரக்கூடிய அநியாயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய கண்ணுக்கு முன்பாக நம் சமுதாயம் அநீதிக்குள்ளாக்கப்படும் பொழுது, வஞ்சிக்கப்படும் பொழுது கண்ணை பொத்திக் கொண்டு இருக்க இயலாது, வேடிக்கை பார்க்க முடியாது. அந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். ஜனநாயக பூர்வமான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும். நீ எந்நேரமும் செல்போனுக்குள்ள இருந்த உன்னை கபருக்குள்ள தள்ளிடுவான். அவ்வளவு அநியாயம் நடக்குது, நீ செல்போன்ல மூழ்கிட்டு இருப்பியா? அப்ப நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை பார்க்காமல் கேளிக்கைகள் வீணிலையும் நாம் மூழ்கி இருப்போமே ஆனால் இந்த உலகத்திலையும் நமக்கு நஷ்டம், நாளை மறுமையிலும் நஷ்டம்.